வாசல் கிணறு பூசு அடைஞ்சு போச்சுல்ல.
ஆ.
அது நமக்கு ஐடியா இல்லாம.
பெண்கள் கிணற்றில் தண்ணி தூக்குதல். திருப்பதி உண்டியல், திருப்பதி. திருப்பதி உண்டியல், திருப்பதி. பார்க். திருவண்ணாமலை கொலு, திருவண்ணாமலை. பழனிமலை கொலு, பழனிமலை. மதுரை மீனாட்சி அம்மன் தேரோட்டம். கைலாயம், திருக்கைலாயம்.
வேற.
திருவிளக்கு பூஜை. மதுரையில் பிட்டுக்கு மண் சுமந்த வரலாறு. பள்ளி ஸ்கூல் நடத்துதல். ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு. பீஷ்மர், பீஷ்மர்.
இறுதி காலம்.
பீஷ்மர் இறுதி காலம். கார்த்திகை பெண்கள், கார்த்திகை பெண்கள். புத்துக்கோவில். மகாசூரன். மகான்கள், மகான்கள். முருகனின் ஆறுபடை வீடு. அவதாரம் பெருமாளின் தச அவதாரம் பெருமாளின். அஷ்டலட்சுமி, அஷ்டலட்சுமி. மனுநீதி சோழன், மனுநீதி சோழன். திருமண வீடு, திருமண வைபோகம், திருமண வீடு. வாலி சபை, வாலி, வாலி சபை. மாப்பிள்ளை அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு. வளைகாப்பு, சீமந்தம், வளைகாப்பு. தலைவர்கள். 18 சித்தர்கள், 18 சித்தர்கள். நால்வர், திருமுறை பாடிய நால்வர். எடுத்தல், பெண்கள் முளைப்பாரி எடுத்தல். விவசாயிகள், விவசாயம் செய்தல், விவசாயிகள். விவசாய குழு, விவசாய குழு. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அண்ணாச்சி கடை.
அண்ணாச்சி கடை. அப்பதான் ஞாபகம் வரும்.
ஆ.